12 லைக். லைக் போட்டவங்களுக்கும் ரொம்ப நன்றி. லைக் போடாத வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றிப்பா. சரியா? சரி, ஓகே ஓகேப்பா. இங்கே ஏன் இப்படி தெரியும் கடவுளே, இதெல்லாம் பண்ணி வச்சுக்குதுங்க பாரு இதுங்க. அவசரத்துக்கு எடுக்கிற மாதிரி வருது. யார் அது? 2 மெம்பர்ஸ் இருக்குங்க. ஹாய் நலமா? டீ காபி சாப்பிட்டாச்சா? பழனிசாமி சார் வாங்க வாங்க, welcome sir. ரொம்ப நாளாக நம்ம லைவ் தான். டீ சாப்பிட்டேன் சார். லைக் போட்டாச்சு. Thank you thank you. எனக்கு 12 லைக் தாங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி பழனிசாமி சார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேட்கறது முன்னாடியே லைக்கை போட்டீங்க.
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா? அதுவே மூட முடியல. நாம் நலம். Okay okay. அம்மாலாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா சார்? Okay okay. வீட்டில் அனைவரும் நலமா? Okay, super super. சாப்பிட்டீங்களா சார்? என்ன சாப்பிட்டீங்க? அம்மா, சேர்ல எழுது அந்த கொடியில போடுமா, ஃபேனுக்கு நேரா போடுமா, அப்பதாம்மா காயும். யாரு 3 மெம்பர்ஸ் இருக்கீங்க? Hi, welcome to Sopiya channel. நியூவாக வரவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்ல கமெண்டாக போடுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? இன்னும் இல்லை, சாப்பிட்லையா? Okay, time 8.